ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா முதல் விஷயமே சிரியாவுடைய அல்சாரா அவர்களை பற்றி இன்னைக்கு ஐநாவில் வந்து தீர்மானம் எடுக்கப்பட்டு அந்த தீர்மானத்தின் மூலமாக தடை நீக்கப்பட்டிருக்கு. இதை நம்ம முதல்ல எதுக்காக சொல்கிறோன்னா, ஒரு காலத்தில் இந்த சிரியாவுடைய அல்சாரா அவர்கள் வந்து ட்ரம்ப்புக்கெல்லாம் எதிரியாக இருந்தவங்க, அமெரிக்காவால் தேடப்படக்கூடிய தீவிரவாதிகளாக நினச்சிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த நபருக்கு வந்து இவ்வளோ வந்து நாங்கள் வந்து பணம் கொடுக்குறோம், கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்த அமெரிக்கா ஒரு கட்டத்தில் சிரியா என்ன பண்ணாங்க, அமெரிக்கா பேச்சை கேட்க ஆரம்பித்தாங்க. முக்கியமாக அல்சாரா அமெரிக்காவுடைய பேச்சை கேட்டு, இஸ்ரேலுடைய பேச்சை கேட்டு சிரியாவை என்ன பண்ணாங்க, கைப்பற்றினாங்க. கைப்பற்றியதுக்கு பிறகு இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் அமெரிக்காவுக்கு ஆதரவாகவும் போகிறனால இப்போ அந்த தடையை நீக்கிறதுக்கு ஐநால அமெரிக்காவே தீர்மானம் கொண்டு வந்திருக்கு. அந்த தீர்மானத்தில் 15 நாடுகளில் 14 நாடுகள் ஓட்டு போட்டு ஓகே அந்த தடைகளை நீக்கிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரே ஒரு நாடுன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் சீனா. அவங்க வந்து அதை வந்து ஓட்டு போடாமல் மறுத்திருக்காங்க. மற்றபடி வந்து 15ல் 14 நாடுகள் வந்து அந்த தடையை நீக்கிறதுக்கு உத்தரவு கொடுத்து நல்லவங்களாக மாறிட்டாங்கன்னு சொல்லிட்டு தடையை நீக்கியிருக்காங்க. இவ்வளோதான் இவங்க பேசக்கூடிய அனைத்து சட்டமுமே. ஏன்னா வந்து அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு நல்லவங்கன்னா நல்லவங்க, அவங்களுக்கு கெட்டவங்கன்னா கெட்டவங்க. அந்த மாதிரியான ஒரு மனநிலையில தான் இந்த ஒரு ஐநாவுடைய தீர்மானமும் வந்திருக்கு. ஒரு காலத்தில் வந்து அல்சாரா அவர்கள் வந்து அமெரிக்காவை எதிர்த்து நின்னாங்க, இன்னைக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. இதை தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா காசாவில் இன்னும் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம் நாடுகள்ட்டையுமே எதிர்பார்க்குறாங்க. எல்லாருமே எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, எங்கள் பேச்சை கேளுங்க, அப்படி நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம், தடை விதிக்காமல் வந்து ஆதரிச்சுட்டு போவோம்னு சொல்லிட்டு ஈரானுக்கு கூட அதை தான் எதிர்பார்க்குறாங்க. ஈரான் வந்து அமெரிக்காவுக்கு பயந்துக்கணும், ஈரான் வந்து அமெரிக்கா சொல்கிற பேச்சு கேட்டுட்டு நடந்துக்கணும், அப்படி நடந்துட்டா ஈரான் மேலே இருக்கக்கூடிய தடையை நீக்குவோன்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு தான் ஈரான் வந்து சொன்னாங்க, நாங்கள் தடை போட்டாலும் கூட எங்களுக்கு பரவாயில்ல, ஆனால் உங்களுக்கு அடிமையாக போக முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க துணிந்து எதிர்த்து நிற்கிறாங்க. அடுத்தது இன்னைக்கு இஸ்ரேல் வந்து ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. அந்த கோரிக்கை நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அப்படி என்ன கோரிக்கை வச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது, எப்படி நாங்கள் லெபனானை அப்பப்போ தாக்கிட்டே இருக்கிறோமோ சமாதானம்னு சொல்லிட்டு, அதே மாதிரி காசாவையும் அப்பப்போ தாக்கிட்டே இருப்போம், அதை யாரும் கண்டுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, அனுமதி வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்காட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் அரபு நாடுகளாகட்டும், கத்தாரு, எகிப்து, இன்னும் வந்து சவுதி, இன்னும் பல நாடுகள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அப்படி நீங்கள் வந்து பண்ணுறது மறுபடியும் எங்களுக்கு பிரச்சனையாக வரும், உலக முஸ்லீம்கள் அமைதியாக இருக்க மாட்டாங்க, நீங்கள் லெபனானை பண்ணுற மாதிரி காசாவை பண்ணலான்னு நினைக்காதீங்க, நீங்கள் லெபனானை அப்பப்போ தாக்கலாம், ஆனால் காசாவை அந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் விட்டுட்டு விட்டுட்டு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை தாக்குவோம், ஆனால் வந்து என்ன பண்ணக்கூடாது, இது போருன்னு சொல்லக்கூடாது, பதிலுக்கு போராளிகளை எங்களை அடிக்கக்கூடாது, இப்படிலாம் நீங்கள் பேசுனீங்கன்னா அது சரிப்பட்டு வராது, இது உலகளாவிய லெவலில் மக்களை பாதித்த ஒரு விஷயமா இருக்குது, அதனால நீங்கள் போர் முடிஞ்சிருச்சுன்னா முடிஞ்சிருச்சு தான், திருப்பி நீங்கள் அடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை, நீங்கள் சொன்ன மாதிரி வெளியேறி தான் ஆகணும், ஒருவேளை நீங்கள் வெளியேறாமல் இருந்தால் அது உங்களுக்கு தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அரபு நாடுகள் அழுத்தம் கொடுக்கறதன் காரணமாக இப்போது அமெரிக்கா வந்து இதை மறுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் இதுதான் இஸ்ரேலுடைய திட்டமாக இருந்திருக்கு இந்த போரை நிறுத்தும் போதே. எப்படி நம்ம லெபனானில் ஒரு வருஷமாக வந்து போர் நின்னாலும் அடிச்சிட்டு இருக்கோமோ அதே மாதிரி நம்ம காசாவிலையும் போர் நின்னாலும் அடிச்சுட்டே இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க நினச்சிட்டு தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த போரவே நிறுத்தியிருக்காங்க. ஏன்னா நெத்தன்யாவாகுது போரை நிறுத்துறதாகுதுங்கிற மாதிரி தான் வந்து எல்லாருமே நினச்சாங்க. அப்படி இருந்து கூட நெத்தன்யா நிறுத்திட்டாரே ஒரு கட்டத்தில் அப்படின்னு பார்த்தா அவருக்குள்ளே இப்படி ஒரு திருட்டுத்தனமான ஐடியாவும் இருந்திருக்குது. ஆனால் அது பலிக்காதுன்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு ஆய்வாளர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசியாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இன்னைக்கு வந்து சரக்கு ஏற்றி சென்ற விமானம் வந்து பார்த்தீங்கன்னா விபத்துக்குள்ளாயிருக்குது. அது வந்து கரெக்டாக கிளம்பி ஒரு 5வது நிமிஷத்துலேயே அது வெடிச்சிருச்சு. அதில் வந்து 1,45,000 லிட்டர் கணக்கான எரிபொருள் இருந்ததாக சொல்லப்படுது. அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா எரிஞ்சு சாம்பலாக இருக்குது. இவங்க வந்து காசா மக்களுக்கு எந்த எரிபொருள்களையும் உள்ளே விடுறதில்ல. எரிபொருள்களை உள்ளே விட்டாதான் ஜென்ரேட்டர் இயங்கி அங்கே மருத்துவ பொருட்கள்லாம் வந்து என்ன பண்ண முடியும், ஹாஸ்பிட்டலவே இயக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு இடத்த ஒட்டி இன்னொரு இடத்துக்கு பேருந்துகளுக்கு வந்து கூட தேவையான எரிபொருட்கள் இல்லாமல் இருக்குது. அவ்வளோ இடைஞ்சல்ல மக்கள் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கான பர்மிஷனை வந்து இன்னுமே வந்து அமெரிக்கா கொடுக்காம இருக்கிறாங்க. போர் நின்னும் கூட அவங்களுக்கு எதுவுமே உள்ளே போய் சேராமல் இருக்குது. இந்த நிலையில இவர்களுடைய நாட்டில் எரிபொருள் வந்து இவ்வளோ வந்து எரிஞ்சிருக்குது அப்படிங்கிறது பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்குது இன்னைக்கு. இது உலகளாவிய லெவலில் பார்வையை ஈர்த்திருக்கு இன்னைக்கு. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் பார்க்கலாம்.